Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 11:32. இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிஸ்மில்லா, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் காலைல எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா, காலையில் தான் இது, இன்னும் மதியம் ஆகலை.
Today is Wednesday, 12th June.
Okay, date time எல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து மதன கலிஃபா போகிறேன். போயிட்டு ஒரு பிக்கப் ஒன்று இருக்குது. அந்த பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணேன்னு. அதுக்கு முன்னாடி இப்போ காலையில் வந்து பசங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வேலைக்கு யார் யார் வந்திருக்காங்க செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்றைக்கி வேலைக்கு வந்து ஏசி மட்டும் வந்திருக்காங்க. ஏசினாக்கா ஏசி ஃபிட் பண்ணுறவங்க கிடையாது. மேலே அந்த சீலிங்கில் ஏசி அடிப்பாங்க இல்லையா, உள்ளாக்க வந்து பெரிய ஒரு குழாய் வச்சு அடிப்பாங்க பாருங்கள். அதுக்கு மேலே இன்சுலேஷன்லாம் பண்ணி பண்ணுவாங்கள்ல, அவங்க வந்து வந்திருக்காங்க. வேறு யார் வந்திருக்காங்களான்னு கேட்டாங்க. வேறு யாரும் வரல அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நேற்று இந்த சிங்கு வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள், அந்த வேலைக்காரங்க யார் வந்தாங்களான்னு கேட்டாங்க. அவங்களும் வரல. அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் யார் வந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. எலக்ட்ரிஷியன் யாரும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே, எலக்ட்ரிஷியனை ஃபோன் பண்ணி கேளு, இன்றைக்கி கடைசி சான்ஸ் கொடுக்குறேன், இல்லைன்னா நான் வேறு ஆளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட டேரெக்டாக சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறது, நான் என்ன இது பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. வீட்டுக்காரவங்க, வீட்டு ஓனரு இவங்க நம்மளை வந்து சொல்ல சொல்கிறாங்க. நான் போய் என்னத்தை நான் சொல்கிறது சொல்லுங்கள். அவர் ஏதோ நம்ம அவர் வந்து நம்ம தமிழ்காரவர்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஸ்ரீலங்கா சரிங்களா, அவர் தமிழில் பேசுகிறதுனால நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம். சரி ஓகே வாங்க பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுவே ஒரு ஹிந்திக்காரன் இதாக இருந்தாக்கா, பாய் ஹமாரா காம் இதர் பௌத் ஹே, மே உதர் நை ஆத்தா ஹே, இதர் ஹத்தா ஹே ஜாத்தா ஹே அப்படின்னு சொல்லுவான். அவனை புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆயிரும். சரி ஓகே, ஏதோ என்னமோ நான் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம இப்போ நான் வந்து என்னுடைய வேலையை நான் பார்க்க போனேன். இதை வந்து எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஹவுஸ் டிரைவர் அனுபவிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கவலையாகவும் இருக்குது. ஒரு பக்கத்தில் சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நம்மளை நம்பி இந்த வேலைகள்லாம் நம்மகிட்ட சொல்கிறாங்க, இவன் கரெக்டாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி சந்தோஷமாக இருக்குது. இந்த பக்கத்தில் கவலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒர்க்கெலாம் நம்மள்கிட்ட சொல்கிறாங்களே, நம்ம வந்து வண்டி ஓட்ட வந்தோமா இல்லை வந்து பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து நம்ம பண்ண வந்தோமா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பக்கத்தில் கவலையாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, சந்தோஷம் துக்கம் எல்லாம் ரெண்டும் ஈக்குவலாக வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் இதாகவும் இருக்கக்கூடாது. அதுதான் பிரச்சனையே. சரி கேஸ், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் பேசிக்கிட்டே இருந்துட்டேன். வாங்க போகலாம்.
கைஸ், இப்போ நான் வந்து மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டேங்க. அதுக்கு முன்னாடி மதினா கலீஃபா வந்து இந்த ஒரு சாக்லேட் பை ஒன்று கொடுத்தாங்க. அன்றைக்கி காட்டினேன் பாருங்கள் சாக்லேட்டு, அதை விட கொஞ்சம் கம்மி, ஆனால் ரேட்டு ஜாஸ்தியான சாக்லேட்டு. அது ஏதோ மிச்சம் வந்துருச்சு போல். அப்போது அவங்களுடைய ரிலேஷன் வீட்டுக்கு கொடுக்க சொன்னாங்க. அப்படியே கவர் அள்ளி போட்டு உனக்கு வேணுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட் அவங்க வந்து சொன்னாங்க. நம்ம இதில் வந்து தேவை கிடையாது, இதை எடுத்து வச்சுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாத வம்புல நம்ம மாட்டிக்கிட்டு, அவங்க டேஸ்ட்டுக்கு எடுத்து வேணால் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ, ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருந்து ஏதாவது பார்த்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னு வைங்களேன், ரொம்ப சிக்கலாக போயிடும். அப்போ நம்ம கொடுத்து விட்ற ஜாமான்கள் எல்லாத்துலேயுமே இவன் இப்படி தான் கையை வைக்கிறானா அப்படின்ற மாதிரியா போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? இவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உள்ளே இருந்து எடுக்கக்கூடாதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எப்படி இது பண்ணுறாங்க, இப்படி சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து நமக்கு ஒரு கொஞ்சம் இறக்கத்தை காட்டி கொஞ்சம் இது பண்ணி தான் சொல்கிறாங்க, எடுத்துக்கோங்க, எடுத்து சாப்பிட்டுக்கோ செய்து அப்படின்னு. அதனால் நமக்கு வந்து அது வந்து செட் ஆகலை பாருங்கள். அதை நான் வந்து எடுக்கலை. ஆனால் கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியான சாக்லேட்டு, என்ன சொல்கிறது, அப்படி தான் கைஸ் போயிட்டுருக்குது. சரி, இப்போது நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம மதினா கலீஃபா சவுத்துங்க, சரிங்களா? ஓகே, இந்த ஏரியா ஃபுல்லாமே தெரியும் உங்களுக்கு. மதினா கலீஃபா சவுத்து ஆல்ரெடி முன்னாடி வந்த ஏரியா. ஏன்னா இப்போ தானே நம்ம வந்து மதினா கலீஃபா நார்த்துக்கு போய்கிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் சவுத்து பக்கம் தான் வருவோம். இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே போகணும். ஸோ இப்போ மணி 4:32. இதுக்கு முன்னாடி வந்து ஹவுஸ் மேட் எல்லாருமே வந்து இங்கே லுலுவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து நிப்பாட்டினேன். அப்புறம் சொன்னாங்க, இல்லை நான் போகலை அப்படின்னு. அதை வெயிட்
لا، هاي مو عايشة عني.
மெயின் அதி இந்த இருக்கு பாருங்க, இதாங்க பழைய வீடு.
هاي.
பார்க்கிங் இருக்கீங்க எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க. வெளியில் ஒரு கொடுக்காப்புளி மரம், வெளியில் ஒரு கொடுக்காப்புளி மரம். அந்த கொடுக்காப்புளி மரம் மட்டும்தான் இருக்குது. பாக்கி எல்லாமே அடித்து பிரிச்சுட்டாங்க. டிரைவர் ரூம் இந்த அங்கே இருக்குது, அதையும் இது பண்ணாங்க. இங்கே தான் நான் அடிக்கடி வருவேன். சொல்லுவேன்ல, எங்கள் முதலாளி அம்மாவுடைய வீடு, பழைய வீடு, அது இதுதான். இப்போ இங்கே யாருமே இல்லை, எல்லாம் காலி பண்ணிவிட்டு நார்த்துக்கு போயிட்டாங்க. சவுத்துலேருந்து நார்த்துக்கு போயிட்டாங்க. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பக்கத்தில் பெரிய பில்டிங் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கடை வரப்போதாமா இந்த சைடில், அதனால்.
என்னதான் இருந்தாலும் பழைய வீடை பார்க்கும்போது நமக்கே இப்படி ஃபீல் வருதே. ஸோ இந்த வீட்டுக்கு தானே நம்ம அடிக்கடி வருவோம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரவங்களுக்கு எவ்வளோ ஃபீலாக இருக்குது. அது போக இதுக்கு பெயிண்ட் இப்போ தான் அடித்தாங்க பாருங்கள். பெயிண்ட் வந்து புதுசாக இருக்கு பாருங்களேன். இப்போ தான் அடித்தாங்க பெயிண்ட்டு. சரி ஓகே, கவர்மெண்ட்லேருந்து காலி பண்ண சொல்லும்போது காலி பண்ணி தானே ஆகணும். ஆமாம், எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? அதான். ஓகே கேஸ் கைஸ், இப்போது நம்ம ஓனர் வண்டி மெர்சிடிஸ் பென்ஸுக்கு வந்து ரிமோட்டில் வந்து பேட்ரி வந்து போச்சு போல். அங்கே உள்ளாக்க அலாரம் அடிக்குது போல், பேட்ரி என்ன ரிமோட்டு பேட்ரி லோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என் கையில் ஒரு 3250 ரியாலு, சரி சாரி 3250 ரூபா நம்ம ஊர் காசுக்கு, அதாவது Qatar ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 150 ரியாலு கொடுத்து நம்ம லேண்ட்மார்க்கு பின்னாடி இருக்கிற Mercedes Benz service centre, showroom கிடையாது, சர்வீஸ் சென்டர். அங்கே போயிட்டு இந்த இதுக்கு பேட்டரியை வந்து மாற்றிட்டு வா. ஃபஸ்ட்டு வந்து 50 ரியால் இருந்துச்சு, இப்போ எவ்வளோன்னு தெரியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்போ நான் வந்து வந்துட்டேன் பாருங்க. இப்போ இங்கே கொண்டு போயிட்டு அந்த சாவியை கொண்டு போய் கொடுத்து அப்படியே பார்த்துட்டு வரணும். இங்கே வந்து எல்லாமே வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் மட்டும்தான் இங்கே பார்ப்பாங்க. ஃபுல்லாக அந்த பென்ஸுடைய வண்டிகள் தான் நிற்கும் பாருங்களேன், நிற்கிதான். இப்போது ஓனர் வந்து செம்ம டென்ஷனை ஏற்றி விட்டாருங்க. ஏற்று ஐயோ என்ன தான் செய்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. சரி ஓகே, நான் பேட்டரியை மாற்றிட்டு வந்து நான் பாக்கி சொல்கிறேன், ஓகேவா? இப்போ நான் வந்து பேட்டரியை மாற்றிட்டேங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரியால் வந்துச்சு. ஸோ பாக்கியை கொண்டு போய் 80 ரியாலை கொண்டு போய் எங்கள் ஓனர்கிட்ட கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இப்போது ஓனர் வந்தார். வந்துட்டு அதோட என்ன சொன்னார்னாக்கா, என்னையும் பாயும் கூப்பிட்டாரு. நான் வெளியில் வந்தேன். எத்தனை மணிக்கு எந்திரிப்ப அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் 5:30க்கு எந்திரிப்பேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இன்றைக்கி டோரு ஏன் ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டார். டோரு ஓப்பனில் தான் இருந்துச்சு, ஆனால் ஆஃப் டோர் ஓப்பனில் இருந்துச்சு. அப்புறம் பசங்க வரும்போது ஓப்பன் பண்ணி விட்டாச்சு பாப்பா, அவங்களுக்கு லேட்டாக எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை இல்லை வந்துக்கிட்டு 6 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் தான் வந்து 5 மணிக்கெல்லாம் 5:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவேனே, 5:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவேனே, 5:30க்கெல்லாம் எந்திரிச்சு நான் வண்டியை கழுவிட்டு அதுக்கப்புறம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு இது பண்ணுவேன். இன்றைக்கி வந்து வண்டியை கழுவிட்டு கொஞ்சம் பாத்ரூம் போனேன், அதனால் வந்து இதாகிடுச்சு. ஆனால் வந்து அவங்களுக்கு லேட் ஆகலை, நான் வந்து அவங்கள கரெக்டான டயத்தில் வந்து நான் இது பண்ணிட்டேனே, அனுப்பி விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்னதுக்கு அதோட இல்லை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, சரி ஓகே அப்படின்னு சொல்லி கையில் ஒரு 300 ரியால் கொடுத்தாரு இந்த பெருநாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கினார். சொல்கிறேன், அப்படியே சொல்லிக்கிட்டே போகிறேன். அப்புறம் வந்து என்ன சொன்னாருனாக்கா, இந்த ஓஸு வந்து நான் காட்டினேன் இல்லையா, ஒரு டெம்ப்ரவரியாக கார் பார்க்கிங்கில் வந்து போட்டிருக்காரு ஓஸு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஓஸு இன்றைக்கி நான் என்றைக்குமே தண்ணி வெளியில் விட்டேனாக்கா நான் சுருட்டி கொண்டு வந்து இன்னொரு பக்கத்தில் நான் அந்த பக்கத்தில் மாட்டிடுவேன். ஆனால் பாய் என்ன பண்ணிட்டாருனாக்கா அப்படியே வச்சுட்டு வந்துட்டார். அதை பார்த்துக்கிட்டு ஓனர் வந்து இந்த ஓசி எங்கே இருக்குது, யார் இங்கே வைக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு திட்டுனார். இல்லை பாபா, வெளியில் தண்ணி விட்டோம், ஓசு பற்ற மாட்டேங்குது, அதனால தான் நாங்கள் வந்து இந்த இடத்துல வச்சோம். ஓசு பற்ற மாட்டேங்குதா ஃபு ஃபுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம் பாபா, ஏன் முன்னே அந்த இதில் இது போட்டது செட் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆட்டோமேட்டிக்கு செட் ஆகுது பாப்பா, ஆனால் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால தான் நாங்கள் ஓஸை வச்சு ஃபில் பண்ணி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதோட நம்ம சொல்லி இது பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் அந்த 12 வருஷமாக இருந்த டிரைவரு எனக்கு மெசேஜ் பண்ணார். மெசேஜ் பண்ணால் அந்த மாதிரி வந்துக்கிட்டு உங்கள் வீடு நல்ல வீடு, எனக்கு அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, கொள்ள மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போது எல்லா வீடும் ஒரே மாதிரியாக இருக்காது, எல்லா டிரைவரும் ஒரே மாதிரியாகவும் இருக்க மாட்டாங்க. இப்போ முன்னாடி இருந்துட்டு போன டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி இருப்பாப்புல, சரிங்களா? அப்போ அவருக்கு வந்து என்னன்னாக்கா இது என்னென்னா அந்த ஃப்ரீ விசாவில் வந்துட்டு கெத்தாக பேசுவாங்க தெரியுமா, நான் என் பேரில் 5 வண்டி இருக்குது, என் பேரில் 6 வண்டி இருக்குது, என் பேரில் 7 வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கெத்தாக பேசுனாப்புல. பேசிட்டு இப்போ கடைசியில் என்னன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாம் லிமோசினில் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான் அவர் வந்து ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வேலை தேடி இருக்காரு, வேலை செட் ஆகலை. அப்போ பழைய ஓனர்கிட்டயே நம்ம வந்து திருப்பி போவோம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாவில் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரியாதா ஐஸு வச்சா தான் இங்கே காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஐஸு வச்சு பேசவும் இப்போ இவர் எங்கள் மேலே வந்து ஏறாரு. என்ன பண்ண சொல்கிறீங்க, அப்படியே போகுது. பொறுமையாக பொறுத்து போய்கிட்டே இருக்கிறோம். அது எல்லையை கடந்து போகுது. இருந்தாலும் பார்ப்போம் கைஸ், வேறு வழி இல்லை. ரொம்ப இதாக போய்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் திட்டுறாரு, பெருசாக விஷயத்த சின்ன விஷயத்த பெருசாக்கிடுறாரு. அப்புறம் வீட்டுக்கு என்னமோ வயறு இழுத்து வேலை பார்க்குறாங்களாமா, அந்த வயறு இழுக்கும்போது அந்த ஃபார்மில் பட்டு ஃபார்ம் வந்து டேமேஜ் ஆகுதாமா. அது நம்ம போய் சொன்னோம்னா அந்த ஒர்க்கர்ஸ்லாம் நம்ம மூஞ்சியை பார்க்குறாங்க, இவர் என்னதுக்கு நம்மகிட்ட வந்து சொல்லணும், வீட்டுக்காரங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொல்கிறாரு. நீ கையை கட்டிக்கிட்டு நீ மாட்டுக்குள்ள நிற்கிற, ஏயா நீ நின்னாலும் பேசுகிறையா நிற்கலனாலும் பேசுகிறீங்க, என்ன ஏன் உங்கள் கணக்கு ஒன்றுமே புரியலை எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு சோகமான ஒரு இதாக போய்கிட்டு இருக்குதுங்க. என்ன இவங்க அடிக்காத குறை தான் ஒன்று. அதுக்கு ரூல்ஸ் இருந்துச்சுன்னா போட்டு வெளுத்து போடுவாங்க போல். ரைட்டு, ஓகே, போவோம், கடந்து போவோம் எல்லாத்தையும். இப்போ நான் வந்து நேராக நம்ம அலிபாய் இருக்கார் பாருங்கள், அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு போனாங்க. அங்கே கொண்டு போயிட்டு விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் வெயிட்டிங்கு. அப்படியே நேராக எடுத்து கொண்டு வந்து மதீனா கலிஃபா நார்த்து கொட்டுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைய பொழுது செம்மையாக போச்சு. இருந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எப்பயுமே சரிதான், நம்ம ஒன்று நினைக்கணும். என்ன நினைக்கணும்னா, ஒரு விஷயம் நம்மக்கிட்ட ஒரு நமக்கு நடக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து நம்ம எப்படி நினச்சி எடுத்துக்கிறோன்னு அப்படின்னாக்கா, இதை விட பெரிய அளவு போகாமல் ஏதோ சின்னதாக போயிடுச்சு, சின்னதுலேயே முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துக்கிறேன்னு. ஏன்னா அதுதான் நடைமுறையிலையும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது கேஸ். நான் சொன்னது மாதிரி தான். ஏன்னா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நல்லதாகவும் நடந்துடாது, எல்லா இடத்துலையும் கெட்டதாகவும் நடந்துடாது. 50% இப்படி இருக்கும், 50% அப்படி இருக்கும். அதனால் வந்து வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு பாடத்தில் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறோம். இதை விட்டுட்டு நம்ம வேறு எங்கேயும் போனாலும் நல்ல ஒரு இதாக பார்த்து நம்ம போவோம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு படி எடுத்து, இப்போ வந்து ஒரு படியில் நிற்கிறோம்னா அடுத்து ஒரு படி எடுத்து வைக்கும்போது அந்த படி நல்ல படியா இல்லை வந்து உடஞ்சிருக்கா எப்படி என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம போவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்ல வேண்டிய இது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு நடந்தது மாதிரியே, எனக்கு நான் அனுபவிச்சது மாதிரியே நீங்களும் இதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க. Don't feel. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கும். ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அந்த முடிவு வந்து எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்து அன்னப்பறவை மாதிரியை பிரித்து பார்த்து வாழ கற்றுக்கிறணும். சரிங்களா கைஸ்? இப்போ நம்ம வந்து சின்னத்தா ரூமுக்கு போயிட்டு அவங்கள ஏற்றிக்கிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வருவோம் கைஸ்.